இந்தியாவில் இரண்டாவது பெரிய கடற்கரை பகுதி தமிழகத்தில் உள்ள சென்னையில் மெரினா பீச். பனிரெண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த மெரினா பீச் சர்வதேச தரத்திற்கு உயர்த்தும் வகையில் தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை வகுத்து வருகிறது. அதில் ஒன்றுதான் நீலக்கொடி ஃபிளாக். இந்த திட்டத்தின்படி கடற்கரை பகுதியை சுத்தப்படுத்தி கிட்டத்தட்ட இருபது ஏக்கர் பரப்பளவில் பல்வேறு விளையாட்டு சாதனங்கள், சன்பாத் மற்றும் படிக்கும் வசதி, மெடிடேஷன் வசதி, இப்படி ஏகப்பட்ட வசதிகளை செய்துள்ளது. தமிழக அரசுக்கு விரைவில் நீலக்கொடி அங்கீகாரம் கிடைக்கும் என்ற செய்தி வந்துள்ள நிலையில் அதற்கு இடைஞ்சலாக இருக்கும் சில கடைகளை எடுக்குமாறு, அந்த எல்லைக்குட்பட்ட பகுதியில் உள்ள கடைகளை எடுக்குமாறு தமிழக அரசு காவல்துறைக்கு அகற்ற உத்தரவிட்டுள்ளது. இதன்படி நேற்றும் இன்றும் காவல்துறையினர் அக்கடைகளை அகற்ற சென்றபோது கடை உரிமையாளர்களும் ஏரியா அரசியல்வாதிகளும் போலீசாருடன் வாக்குவாதம் செய்தனர். எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும் என்று கூறிய அவர்களுக்கு மாற்று இடம் தருவதாக கடற்கரையிலே போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆனாலும் பிரச்சனை ஓய்ந்தபாடு இல்லை. ஆனால் சர்வதேச சட்ட திட்டங்களுக்கின்படி அந்த கடைகளை அகற்றித்தான் ஆக வேண்டும்.